ഗുഡ് മോർണിംഗ് ഇത് നമ്മുടെ വീട്ടിൽ വളർന്ന പാവക്കയാണ് ഹലോ ഫ്രണ്ട്സ് എല്ലാവർക്കും സുഖമാണോ ഈ ചാനൽ സബ്സ്ക്രൈബ് ചെയ്ത എല്ലാവർക്കും ഒത്തിരി നന്ദി ഇന്ന് നമുക്ക് പഴുത്ത പാവയ്ക്ക കൊണ്ട് എങ്ങനെ അച്ചാർ ഉണ്ടാക്കാം എന്ന് പറഞ്ഞ് നോക്കാം ഇത് ഞങ്ങളുടെ വീട്ടിൽ വളർന്ന പാവക്കയാണ് ഉണ്ട് അപ്പോൾ എന്നും പാവയ്ക്ക വിഴുക്കും പാവയ്ക്ക ഇത് തോരനും അതുപോലെ തീയലും ഉണ്ടാക്കി മടുത്ത് അപ്പോൾ ഇത് പഴുത്ത് പോയി പാവയ്ക്ക അപ്പോൾ അതുകൊണ്ട് ഞാനിത് എന്ന് കരുതി അപ്പോൾ അതാകുമ്പോൾ രണ്ട് ദിവസം ഉപയോഗിക്കാമല്ലോ അതുകൊണ്ടാണ് ഞാൻ അച്ചാർ ഉണ്ടാക്കാൻ വേണ്ടി തീരുമാനിച്ചത് ആദ്യം ജി ആദ്യം ഉലുവ ഒരു സ്പൂൺ ഉലുവ എണ്ണയിലിട്ട് പൊരിച്ചെടുത്ത് സകലം ഒരു കഷ്ണം ഇഞ്ചിയും വെളുത്തുള്ളിയും കൂടെ ചതച്ചെടുത്ത് ஒரு ஸ்பூன் பொடி ஒரு நாரங்க பிழிஞ்சு அதி சாறை சகலம் காயப்பொடி காயப்பொடியும் கூட எடுத்து கேட்டோம் இனி நமக்கு அது எங்கே வந்து நமக்கு நோக்காம் ஆதேம் மஞ்சட்டி அடுப்பில் வச்சு அதுலேயே ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ண ஒழிச்சு அது உலுவ வறுத்தெடுக்க வேண்டி பிடிச்சு ஒழிச்சதா அப்போ அது பாக்கி எண்ணெய் உண்டு அப்போ அது கூட ஒரு ஸ்பூன் கூட ஞாபக நல்லெண்ண ஒழிச்சு எண்ண சேஷம் நமக்கு கடுகு கடுகு பொட்டி கடுகு நானாய் பொட்டி பின்னீடு நமக்கு இஞ்சி வெளுத்தி பேஸ்ட் அதுலேயே இடம் ஃப்ளெய்ம் குறைச்சி வச்சிட்டு சகலம் காயப்பொடியும்ளகு பூடி அதுலேயே ஆவசியத்தின் உப்பு கூட சேர்க்கணும் கேட்டா இது கரிஞ்சு போகாத நோக்கணே என்ன ஈ பழுத்த பாவக்கையில் அது கூட அதிலேக்கு சேர்க்க சேர்ந்து ஸ்லோ ஃப்ளெய்மில் தான் நமக்கு இன்னும் வளத்தி எடுக்கலாம் என்ன ஆவசியத்தில உப்பு கூட நமக்கு சேர்க்கணும் ஆசியத்தின் உப்பு சேர்த்து கறிவேப்பில கூட சேர்க்கணும் கருவேப்பில ஆதிமே சேர்க்கணும் கடுகு பட்டிய உடனே தான் சேர்க்கணும் இடா மறந்து இது பாவக்க நாய் வெந்து பழுத்த பாவக்க இல்லை அதுகொண்ட நானாய்ட் வெந்தது இதுலேயே ஒரு கஷ்டம் சர்க்கரை கூட சேர்க்கணும் சர்க்கரை கூட சேர்க்கு ஆனால் கைப்பு கய்ப்பு இது இது ஒட்டும் கயப்பில் பாவக்கையானும் சகல நமக்கு சர்க்கரை கூட சேர்க்கலாம் இது தணுத்தது சேஷம் நமக்கு இது உலுவப்பொடி கூட சேர்க்கலாம் உலுவப்பொடி கூட சேர்த்து நாய் மிக்ஸ் செய்யணும் காரணம் நேரத்தை ஞாபக எண்ணையில் பொறிச்சு வச்சிருக்கணும் அது வந்து குழப்பில் லாஸ்டில் சேர்ந்தால் மதி மிக்ஸ் மிஸ்ய் இது சகலம் தன்த்தது சேஷம் நாரங்க நம்ம பிழிஞ்சு வச்சிக்குனோ ஈ நாரங்க கூட ஒழிச்சு சகலம் சர்க்கரையும் கூட சேர்த்து நமக்கு அச்சாறு ஃபினிஷ் செய்ய நாரங்க ஜூஸ் சேர்த்து ശർക്കര കൂടെ ചേർത്തു കേട്ടോ ഒരു സ്പൂൺ ശർക്കര കൂടെ ചേർത്ത് നല്ല ശർക്കരയാണ് അതുകൊണ്ട് ഉരുക്കേണ്ട ആവശ്യമില്ല അതുപോലെ ആ പൊടിയങ്ങ് ചേർത്ത് നമ്മുടെ അച്ചാറ് റെഡി പാവച്ച നാരങ്ങ അച്ചാറ് റെഡി എല്ലാവരും ഇതുപോലെ ഒന്ന് ഉണ്ടാക്കി നോക്കണം കേട്ടോ ബായ് എല്ലാവർക്കും ഇഷ്ടപ്പെട്ടോ ഇഷ്ടപ്പെടുകയാണെങ്കിൽ ലൈക്ക് ചെയ്യണം സബ്സ്ക്രൈബ് ചെയ്യണം ഓക്കെ ഷെയർ കൂടെ ചെയ്യണം ബൈ ബൈ സി യു